தென்னிந்திய அரசுகள். பல்லவ அரசர்கள் தென்கிழக்கு கடற்கரை பகுதியில் முக்கிய வணிக மையமாக திகழ்ந்த காஞ்சிபுரத்தையும் அதன் வளம் நிறைந்த வேளாண் பகுதிகளையும் ஆண்டனர். பல்லவர்கள் பற்றிய கல்வெட்டுகள் மண்டகப்பட்டு குகை கல்வெட்டு, இரண்டாம் புலிகேசியின் ஐகோல் கல்வெட்டு, செப்பேடுகள், காசக்குடி செப்பேடுகள், இலக்கியங்கள், மத்தவிலாச பிரகசனம், அவந்தி சுந்தரி கதை, கலிங்கத்து பரணி, பெரிய புராணம், நந்தி கலம்பகம். இரண்டாம் சிம்மவர்மனின் மகனான சிம்ம விஷ்ணு களப்பிரர்களை அழித்து ஒரு வலுவான பல்லவ அரசை உருவாக்கினார். முதலாம் நரசிம்மவர்மனின் படைத்தளபதி பரஞ்சோதி சிறு தொண்டர் என பிரபலமாக அறியப்பட்டார். பரஞ்சோதி வாதாபி படையெடுப்பில் பல்லவர் படைக்கு தலைமை ஏற்று நடத்தினார். அதன் வெற்றிக்கு பின்னர் மனமாற்றம் பெற்ற அவர் சிவ பக்தராக மாறினார். பல்லவ ஆட்சியின் சிறப்புக்கு பங்களிப்பு செய்தார். தொடக்க காலத்தில் அவர் சமண சமயத்தை பின்பற்றினார். பின்னர் சைவத்துறவி அப்பரால் சைவத்தை தழுவினார். மகேந்திரவர்மன் மத்தவிலாச பிரகசனம் உட்பட சில நாடகங்களை சமஸ்கிருத மொழியில் எழுதியுள்ளார். மகேந்திரவர்மனின் மகன் முதலாம் நரசிம்மவர்மன் சாளுக்கியரின் தலைநகரான வாதாபியை கைப்பற்றினார்.